இதுக்குலாம் அவன் இருக்கான் இந்த கோடிஸ்வரன் என்று காசி பணம் வச்சு இருக்கான். சனத்துக்கு ஏதாவது உதவிகள் செய்வானான்னு பார்ப்போமே, கேட்டு பார்ப்போம். பெரிய கஞ்ச பிசினியான ஆள், நம்மட அனாதை இல்லத்துக்கு எதுவும் தருவான்னு வேண்டாம், பரவாயில்ல பார்ப்போம்.
ஆமாம், அந்த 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 2 கோடி ரூபாய் செக் எல்லாத்தையும் பாஸ் பண்ணி விடு. ஓ, அவன்கிட்ட கொடுத்த 50 லட்சத்தையும் வாங்கிடு. இங்க ஒரு 30 லட்சம் மட்டும் கொடுத்தனே, அதையும் வாங்கிடு. எல்லா காசையும் இப்ப எனக்கு வந்தாகணும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம். கொஞ்சம் போய் நான் எடுக்கிறேன். வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
நான் வந்து சார் இந்த கொஞ்சம் சனம் பாதிக்கப்பட்டிருக்கு. மற்றது நாங்கள் ஒரு அனாதை இல்லம் ஒன்று நடத்துகிறோம். நீங்கள் கொஞ்சம் ஊருக்கு கொஞ்சம் பிரியாள் தானே, கொஞ்சம் பார்த்து ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க சார். என்ன பண்ணுங்களேன்.
நாங்க சம்பாரிச்சு வச்சிருக்கிற எல்லாம் உங்களுக்கு அங்க அனாதமாக்கிரமத்துக்கும் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இங்க பிச்சைக்காரர்களுக்கும் கொடுத்தா அப்ப நாங்க எங்களை பரம்பரை ஏழு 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 தலைமுறைக்கு இருந்து உட்கார்ந்து தின்றதுக்கு என்னத்தை கொண்டு போறோம்? இப்ப உங்களை எல்லாம் கொடுக்கலுமா? உங்களை மாதிரி நான் எல்லாம் வெள்ளத்தில் அடிபட்டு போய் அங்க ஸ்கூல் வழியையும் அங்கேயும் இங்கேயும் அங்க அவன்கிட்ட மட்டும் காசு எடுத்திருக்கிறல. எனக்கு போதும், நான் சம்பாரிச்சு வச்சிருக்கிற ஏழு ஏழு தலைமுறைக்கு போதும். நட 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 நட, இங்கெல்லாம் வராதுங்க நீங்க. இங்க நட நட நட, இங்க வெள்ளத்தில எல்லாம் பாதிக்கப்பட போறார்கள் நாங்கள் இல்ல. நீ போ போ, வந்துருவாங்க ஆட்டி பிடிச்சிட்டு. கொள்ள மழை பெஞ்சா காணும் வெள்ளத்தால பாதிக்கப்படுற. ஏன்டா இப்படி சம்பாரிச்சு திரிகிறீங்க? உங்களுக்கு தொழில்களை செஞ்சு சம்பாரிச்சு நீங்க செய்யுங்களேன்டா. இந்த அடுத்த போன் வருது. நம்ம தம்பி அந்த 35 லட்சத்தை உடனே போட சொல்லு தம்பி.
சார் நாங்க எங்களுக்கு உதவி கேட்டு வரல, கொஞ்சம் இந்த அனாதை பிள்ளைகள் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு தான் கேட்டு வந்தேன். நீங்க ஒரு பணக்கார ஆள் ஊருக்கு இருக்கீங்கண்டு உங்களுக்கும் ஒரு நாளை இறைவன் தருவான் தீர்ப்பு, அப்ப தெரியும்.
அப்பா பசி வேற குடல்ல பிக்குதுடாப்பா. காலையிலையும் சாப்பாடு இல்லை. வந்த வெள்ளம் வந்துச்சு எல்லாத்தையும் பிடிங்கிட்டு போயிட்டீராப்பா. கடவுளே பசிக்குதே, என்ன சாப்பாடு கொண்டு வராக்கலையும் காணலையேப்பா.
இந்த வெள்ளம் வந்து அடிச்சு சனம் எல்லாம் இந்த முகாமுக்குள்ள இருக்கின்றாங்க, இடத்துக்குள்ள இருக்க. யாரு அது? நம்மட ஊருக்கு இருந்த கோடிஸ்வரன் இதுக்குள்ள இருக்காரு. நம்ம உதவி கேட்டு போக்குள்ள கைவிரிச்சு விட்டாரு. இப்ப என்னடா அது? கோடிஸ்வரன் என்ன ஞாபகம் இருக்கா?
என்னடா தம்பி?
பாத்தியா? பெரிய காசி பணம் சேர்த்து வச்சேன், கோடிக்கணக்கில் இருக்கி. நான் அகதியா போக மாட்டேன், ஒரு இடத்தை இருக்க மாட்டேன், அனாதைகளுக்கு உதவ மாட்டேன், ஏழைகளுக்கு உதவ மாட்டேன் என்றெல்லாம் ஜாதி புராணம் படிச்ச கடவுளை மறந்து இப்ப கடவுள் கொண்டு விட்டுருக்கான் பாத்தியா? அவன் மாடி கட்டடம் அது இதெல்லாம் தூளா போய் கிடக்கு.
உண்மைதான்டா தம்பி,
காசும் இல்லை ஒன்றும் இல்லாம இப்ப வந்து சோத்து பாய்ச்சலுக்கு அகதி மாம்புள்ள கிடக்கா என்ன?
உண்மைதான்டா தம்பி.
பாத்தியா?
பணத்திமிருல நான் மனுஷனை மதிக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை.
இப்ப எல்லாம் கையை விட்டு போனதுக்கு பிறகு ஆக்களும் இல்லை, பணமும் இல்லை, ஒரு பாய் சோத்துக்கே தவிக்க வேண்டிய நிலைமையா இருக்கிறா தம்பி.
பாத்தியா, இதுதான் இருக்கக்குள்ள.
நான் கடவுளை மறந்து ஆடித்தண்டா, கடவுளை மறந்து தண்டா, ஆண்டவனை மறந்து தண்டா. நான்
இதுதான் இருக்கக்குள்ளடா மற்ற ஆட்களுக்கு கொடுக்கணும். உனக்கு இப்ப மரியாதை இல்லாது, சரியா? இருக்கக்குள்ள மற்ற ஏழைகளுக்கு இல்லாத ஜனங்களுக்கு நீ கொடுக்கணும். கொடுத்து உதவினா தான் மனுஷன், சரியா? இல்லாட்டி நீ மனுஷன் இல்லை. நாங்க வந்து எங்களுக்கு ஆட்களுக்கு பதவி எடுத்துட்டு போறதுக்கு இல்லை. சனம் கஷ்டப்படுது, அதுகளுக்கு உதவி செய்யணும். நாலு வீடுகளை செய்யுங்க, ஊருக்கு இருக்கீங்க, கொஞ்சம் பணக்காரனா இருக்கீங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு போங்கண்டா. உங்கள்கிட்ட இல்லாத பணமா உங்கள் நாங்க ஒருவருக்கும் பண்ண மாட்டோம், போங்க வாங்கண்டேங்க. இப்ப எல்லாரும் வந்து இருக்க, நீங்களும் ஒரு ஆளா இருக்கீங்க. என்ன மத்தியானம் சேர்ந்து திண்டனியா?
இல்லடா, காலையிலயும் சாப்பாடு இல்லடா, பகலையும் சாப்பாடு. ஒரு புடி சோத்துக்கு இல்லாம ஆக்கி போட்டான்டா இறைவன். கோடிக்கணக்குல பணத்தை கொடுத்து ஒரு புடி சோத்துக்கு வழி இல்லாம ஆக்கி போட்டான்டா, இருக்கிறதுக்கு இடம் இல்லாம.
இதுதான் இருக்கக்குள்ள துள்ளக்கூடான்றதுதான். இரி, நான் போய் சோறு கொஞ்சம் வாங்கிட்டு வாரேன்னு இருந்து சாப்பிடு, சரியா?
சரிடா.
ம் ம்.